Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி வந்து பரணி தீபம் ஏற்றணும். அதனால் பரணி தீபம் ஏற்றுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். புதுசாக ஒரு தட்டு எச்சிப்படாமல் நல்லா சுத்தமாக இருக்க தட்டாக ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டு மாதிரி தாம்பழமோ தட்டு மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. புது தாம்பழமாக இருக்கணும். அதில் வந்துட்டு இப்போ நான் வந்து அச்சு கோலம் போடுறேன், அந்த அச்சு இருந்தது அதனால் அதில் போடுறேன். அப்படி இல்லைன்னா சும்மா ஒரு தாமரை பூவோ ஒரு ஸ்டாரோ ஏதோ ஒன்று அவங்கவுங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதை ஒரு கோலத்தை மாவு மாவில் போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்துட்டு மற்ற எல்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டு கலர் கோல மாவு இருந்துச்சு, ரெண்டும் கலந்து கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு டபுள் கலராக தெரியட்டுமேங்கிறதுக்காக வேண்டி டபுள் கலரில் போட்டிருக்கேன். சும்மா வெறும் அரிசி மாவு கோல மாவுலையும் போடலாம், இல்லை வெள்ளை கல் கோல மாவுலையும் போடலாம். ஏதோ ஒன்று அவங்கவுங்களுக்கு முடிஞ்சதை போட்டுக்குங்க. இது ஏன் ஏற்றணும்னு சொன்னாக்க வந்து இது வந்து யம தீபம்னு சொல்கிறாங்க, அதே டைமில் வந்து பரணி தீபம்னு சொல்லுவாங்க. இது முக்கியம், எல்லாருமே தான் ஏற்றுவாங்க, நிறைய பேர் ஏற்றுவாங்க. சில பேருக்கு தெரியுது, சில பேருக்கு தெரியலை. நான் இப்போ கொஞ்சம் வருஷமாக நான் ஏற்றிக்கிட்டு தான் இருக்கேன் அந்த விளக்கு. அதனால் இப்போ இந்த வருஷம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் கொஞ்சம். போன வருஷம்லாம் சும்மா பிளேட்டில் வச்சு தான் பண்ணேன். இந்த வருஷம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்ட்டு கொஞ்சம் கோலம்லாம் போட்டு வெத்தலையில் வச்சு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வெத்தலையில் வச்சு விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லதும் கூட, அதனால் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போது வெத்தலையும் மாடியிலேருந்து கிள்ளிட்டு வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சு வெத்தலையில் அகல் விளக்கு எடுத்து வச்சு விளக்கு ஏற்றிக்கலாம். அப்படியே இந்த தீபம் ஏன் ஏற்றுறோன்னாக்கா வந்து நம்மளோட மூதாதையர்கள், பெரியவங்க, நம்மளை நம்மக்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்க, அவங்களுக்காக வேண்டி நம்ம வேண்டிக்கிட்டு நல்லபடியாக இருக்கணும், நம்மளுக்கு நல்ல வாழ்க்கை வேணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம சந்ததிகள் குழந்தைங்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க இறந்தவங்கள நினச்சி, பெரியவங்க மூதாதையர்களை நினச்சி நம்ம அவங்களுக்காக வேண்டி ஏற்றுறது தான் இந்த பரணி தீபம் அல்லது யம தீபம்னு சொல்லலாம். எப்படி வேணாலும் சொல்லுவாங்க அதுக்கு. அதே போல் இப்போ எல்லாமே அகல் விளக்கில் புது அகல் விளக்கு வாங்கணும், பழசெல்லாம் வாங்கக்கூடாது, எடுக்கக்கூடாது. வருஷம் வருஷம் ஒரு பத்து பதினோரு விளக்கு எப்பயுமே வாங்குவேன் நான். ஏன்னா இங்கே சாமி கும்பிட்ற இடத்துல ரெண்டு வைப்பேன், இதுக்கு ஒரு அஞ்சு வேணும். அப்புறம் தீபம் ஏற்றுற அன்றைக்கும் புதுசு கொஞ்சம் ஏற்றணும்னு சொல்லிட்டு ஒரு பத்து அகல் போல் எப்பயுமே வாங்கிடுவேன் நான். இப்போ இப்போ புதுசாக வாங்கி தண்ணியில் போட்டு நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி கசிய எண்ணெய் கசியாமல் இருக்குங்கிறதுக்காக வேண்டி நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு தொடச்சி அதுக்கப்புறம் இப்போ ரெடி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது எல்லா விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விடுங்க. வெறும் நெய்யிலையும் போடலாம். நெய் ஃபுல்லாகவே நெய் ஊற்றி ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அதனால் அப்படியும் ஏற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு திரி போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டுக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் போல், ஒரு விளக்குக்கு ஒரு கால் ஸ்பூன் போல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் அது கூடயே நெய்யும் விட்டுக்குங்க. நெய்யில் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அதனால் ஃபுல்லாக நெய்யில் ஊற்றுறவங்க நெய் ஊற்றி ஏற்றுறவங்களும் ஏற்றிக்கிங்க, எண்ணெயில் ஏற்றுறவங்களும் எதுனோ அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஏற்றிக்க வேண்டியது தான்.
நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் விட்றேன் எல்லாத்துலேயுமே. முக்கால்வாசி எண்ணெய் விட்டுட்டேன். ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் போல் நெய் விட்டுக்கிட்டு இருக்கேன். இது எல்லாருமே ஏற்றக்கூடியது, ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே ஏற்றுங்க, நல்லது. வீட்டுக்கு பரணி தீபம் ஏற்றுறதுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஒன்று சாமி ரூம்லேயும் வைக்கலாம், அதே போல் நம்ம மேலே மேலே மொட்டை மாடியிலையும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வாசலில் வாசப்படியில் என்ட்ரன்ஸில் ஒரு ஓரமாக ஒரு ஸ்டூலோ ஒரு மனையோ ஏதாவது மாதிரி போட்டுட்டு அதில் அப்படியே வச்சோம் அப்படின்னு ஏற்றலாம். ஒரே மாதிரி இருக்கணும் எல்லா தீபமும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கணும். உள்ளுக்குள்ளே உள்ளே இருக்கா மாதிரியே எல்லா திரியும் எல்லா முகமும் ஒரே மாதிரி வரா மாதிரி வச்சுக்கோங்க. திரி போட்டு எல்லாம் போட்டுட்டு வெத்தலையில் கொஞ்சம் மஞ்சள் வைக்கலாம், பூ வச்சுக்கலாம். கற்பூரம் கொஞ்சம் பற்ற வைக்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் டக்குன்னு பற்றும், அதுக்காக வேண்டி கொஞ்சம் கொஞ்சம் கற்பூரம் தொட்டு இந்த திரியில் வச்சுட்டோன்னாக்கா ஒரு தீக்குச்சியை கொளுத்துனா கூட டக்கு டக்குன்னு எல்லாத்துலேயுமே அப்படியே பற்ற வச்சு கொண்டு வந்துடலாம் ஈஸியாக. அதனால் எப்பயுமே கொஞ்சம் கொஞ்சம் கற்பூரமும் கொஞ்சம் அப்படியே திரியில் தடவி விட்ருங்க. வெத்தலையில் கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கொஞ்சமாக ஒவ்வொரு பூ வச்சுக்கலாம். அப்படியே நம்மளோட இஷ்டம்தான் நம்ம அலங்காரம் பண்ணுறதெல்லாம். அஞ்சு விளக்கு ஏற்றணும், அவ்வளோதான். அதை நம்ம எப்படி அலங்காரமாக வைக்கிறோமோ அது அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி க்ரியேட்டிவாக எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இன்றைக்கி. உங்களுக்கு எப்படி இஷ்டமோ, எப்படி அலங்காரம் பண்ணணுமோ, எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி உங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே ஒவ்வொரு வெத்தலைக்கும் ஒவ்வொரு பூ மாதிரி வச்சு விட்டுறலாம். ரோஸோ சாமந்தியோ எது வேணாலும் வைக்கலாம். ஒன்று ஒன்று அப்படியே வச்சு விட்டுட்டு சுற்றிலும் ரோஸ் ரெட் ரோஸுங்களை ஒன்று ஒன்று வச்சுட்டு விளக்கேற்றிட வேண்டியது தான். ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் அது கண்டிப்பாக எல்லோரும் ஏற்றுங்க, நல்லது, வீட்டுக்கு நல்லதும்பாங்க. நோய் நொடி இல்லாமல் இருக்கும், ஒரு எதுவும் பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவும் வராமல் கொஞ்சம் தடுக்கும். எல்லாத்துக்குமே அந்த மூதாதையர் மூதாதையர்களை நினச்சி நம்ம வணங்கி இந்த விளக்கு ஏற்றினோன்னாக்கா வீட்டில் இருக்க சங்கடங்கள் தீரும், எந்த கஷ்டங்களும் வராது. அதுக்காக வேண்டி ஏற்றுறது தான் இது. இப்போ எல்லாம் பூவெல்லாம் வச்சாச்சு. நடுவில் ஒரு பூவும் வச்சுக்கலாம் அப்படியே. எனக்கு இந்த பூ டெக்கரேஷன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் இஷ்டத்துக்கு பண்ணுவேன் பாருங்கள். தீபாவளிக்கு, கார்த்திகை தீபத்துக்கு டிசைன் டிசைனாக பண்ணுவேன் விளக்கு ஏற்றுறதெல்லாம். அப்படியே தொட்டு வணங்கிட்டு விளக்கு ஏற்றிக்க வேண்டியது தான்.
கரெக்டாக ஆறு மணி நான் ஏற்றும்போது ஆறு மணியை போல் கரெக்டாக ஏற்றிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி. இன்றைக்கி ஏற்றுறதுனாலும் இன்றைக்கி ஏற்றிக்கலாம், இல்லை நாளைக்கு தீபத்தன்னைக்கு காலையிலே ஏற்றுறதுனாலும் ஏற்றலான்னு சொல்லியிருந்தாங்க. காலங்காத்தால ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே ஏற்ற சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி ஏற்றுறது தான் நல்லதுன்னு சொல்லிவிட்டு நான் இன்றைக்கி நல்லா சுத்தபத்தமாக வீடெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக எல்லாம் வாங்கி ரெடி பண்ணிவிட்டு பரணி தீபமும் ஏற்றியாச்சு.
எடுத்துகிட்டு போயிட்டு பரணி தீபம் ஏற்றியாச்சு. இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு வாசலில் வைக்கலாம்.